ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு 4-5 முக்கியமான திட்டங்களை அறிவிக்கிறார். மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான திட்டங்களை அறிவிக்கிறார். அந்த திட்டம் வந்தால் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய பேர் கிடைக்கும். அறிவிச்சுட்டு எம்ஜிஆர் மகிழ்ச்சியில் இருக்கார், மக்களுக்கு ரொம்ப முக்கியமான திட்டம் அறிவிச்சிட்டோம். ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மீட்டிங் போடுறாரு. யார்? அதிகாரிகளோட. அப்போ கேட்குறாரு, நம்ம திட்டம் எல்லாம் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்களா, நடைமுறைப்படுத்திட்டீங்களா, ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? அப்போ சீஃப் செக்ரட்டரி, தலைமை செயலாளர் சொல்கிறாரு, ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி, நீங்கள் செஞ்ச அறிவித்த அந்த 5 திட்டங்களையும் சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துட்டாங்க, தடை உத்தரவு கொடுத்துட்டாங்க. அப்போ எம்ஜிஆர், தடை உத்தரவுனா நான் மக்களுக்கு நல்லது தானே செஞ்சேன், ஏன் தடை உத்தரவு கொடுத்தாங்க? அவங்க சட்டப்படி அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அப்போ இது ஒன்றும் பண்ண முடியாதா? அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாதானா? முடியாது. கோர்ட்டில் ஸ்டே இருந்தால் அதை எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்? அப்போ இதுக்கு என்ன வழின்னு கேட்குறாரு. அந்த ஸ்டேயை, அந்த தடை உத்தரவை வந்து நம்ம கேன்சல், ரத்து செய்ய வைக்கணும். ரத்து செய்தால் தான் கிடைக்கும், அந்த நம்ம நடைமுறைப்படுத்த முடியும். சொன்னோடனே எல்லாருமே அப்படியான்ட்டு குழப்பத்தோடு இருக்காரு. எல்லாருமே எந்திரிச்சு போயிடறாங்க. அப்போ உளவுத்துறை ஐஜி மோகன்தாஸ் அவர்கள், அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களிடம் நான் தனியாக பேச வேண்டும்னு எம்ஜிஆருக்கு சொல்கிறார். எம்ஜிஆர் பார்த்துட்டு சரி எல்லாம் போங்க அப்படின்ட்டு அவரை உட்கார வச்சு என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இவர்களெல்லாம் வழக்கு போட்டாச்சு, தடை போட்டுருக்காங்க, அதை மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, இவர்கள் சொல்லாத விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னு கேட்குறாரு. இந்த வழக்கை போட்டவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். இந்த வழக்குக்கு தடை உத்தரவு கொடுத்த அந்த தொடர்புடைய நீதிபதிகள் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய பரிந்துரையின் பேரில் நியமிக்கப்பட்டவர்கள். உங்கள் ஆட்சிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை உருவாக்கி அந்த நீதிபதிகளிடம் இதை கொண்டு வந்து இதுக்கு ஸ்டே வாங்கியிருக்காங்க, உங்களுக்கு நல்ல பேர் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எதிர்க்கட்சி தலைவர் தான் இந்த வேலையை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ தான் எம்ஜிஆர் அதிர்ச்சி ஆகிறார். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. நம்ம ஸ்டேயை ரத்து செய்யணும் அப்படின்ன உடனே அப்போ எம்ஜிஆருக்கு வந்து இந்த டிடெக்டிவ் மைண்டு ரொம்ப அதிகம். அவர் யாரையுமே வேவு பார்ப்பார், உளவு பார்ப்பார், இயற்கையிலே அவருக்கு அதிகம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சரி அப்படின்ட்டு சரி நீங்கள் போங்கன்னு அனுப்பிட்டார்.